Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் இன்றைக்கி சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்த்துருக்கோம். சமையலுக்கு தேவையான முக்கியமான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம இட்லி மாவும் ஒரே அளவில் போட்டு அரைச்சாலும் ஒவ்வொரு நாள் சாப்பிட்டா வராமல் கொஞ்சம் ரஃப்பாக வர்ற மாதிரி இருக்கும். அப்படி வர்ற அன்றைக்கி நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் அதில் ஒரு ஸ்பூன் கலந்து இட்லி சுட்டுக்கிங்கன்னா சூப்பராக சாப்பிட்டா வரும். தேங்காய் எண்ணெய் வந்து கலந்துக்கலாம். எப்படின்னு பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் வந்து இது வந்து செக்கில் ஆட்டில் எண்ணெய் தான் தேய்க்க கலந்துக்கணும். அதுக்காக நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெயெல்லாம் ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்காது. இது செக்கில் ஆட்ட எண்ணெய் தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் விட்டுருக்குறேன். விட்டு நல்லா கலந்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம வந்து அப்போ எவ்வளோ இட்லி ஊற்ற போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஒரு ஸ்பூன் ஆயிலை விட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இட்லி தட்டில் நம்ம இட்லி ஊற்றி ஊற்றலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், ஊற்றிடலாம். எப்போவுமே இட்லி வந்து துணியில் வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நம்ம வந்து துணியில் வேக வைக்கும்போது கூட கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா கூட இட்லி ரஃப் ஆகாமல் சாப்பிட்டாவே அப்படியே இருக்கும். நீங்கள் காலையில் சுட்டினீங்கன்னா கூட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழித்து கூட சாப்பிட்லாம். அதனால் எப்போவுமே துணி வச்சு ஊற்றுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இட்லி வந்து தண்ணி நல்லா கொதித்த பிறகு இட்லிக்கெல்லாம் மாவு ஊற்றுவீங்க, அது ரொம்ப நல்லது. பாருங்கள், நான் ஊற்றிட்டேன், எடுத்துகிட்டேன். பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் இட்லி. ஏன்னா நம்ம ஒரே அளவில் போட்டாலும் ஒவ்வொரு நேரம் நமக்கு எப்படியும் நல்லா வராத டைமில் இந்த மாதிரி ரஃப்பாக வந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி இட்லி ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மட்டும் கலந்துக்குங்க, நல்லாயிருக்கும். நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் வரும். செம சாஃப்டாக வந்திருக்குதுங்க. நீங்கள் இட்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. இட்லி செம சாஃப்டாக வந்துருச்சுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி டம்ளருக்கெலாம் மூடி வந்து நம்ம கரெக்டாகவே நமக்கு செட் ஆகாது, பெருசாக இருக்கும், இல்லாட்டி ஒன்று சிறுசாக இருக்கும். இந்த மாதிரி மூடி செட் ஆகாத டம்ளர்களுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா, இது வந்து நான் கிசான் ஜாமோட டப்பா, சின்ன டப்பா கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதோட மூடி தாங்க எடுத்திருக்கேன். இந்த மூடி மட்டும் இருந்துச்சு என்கிட்ட. இந்த டம்ளருக்கு சூப்பராக சூப்பராக செட் ஆயிருச்சு. நம்ம ஜூஸ் ஏதாவது ஏதாவது போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து குடிக்கலாம் அப்படின்னா பெரிய மூடியை வச்சா கீழே கொட்டிடும் டம்ளரில். அப்படி கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜாம் டப்பா மூடி இருந்ததுன்னா எடுத்து மூடி போட்டு வைங்க. சூப்பராக செட் ஆயிருச்சு. அழகாகவும் இருக்குது, பார்க்குறக்கு நீட்டாகவும். நீங்கள் ஏதாவது லஞ்சு பேக்லேயோ இல்லாட்டி ஹேண்ட் பேக்கில் கூட நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக கொட்டாது. ஏன்னா கீழே சாய்ச்சா கூட கொட்டாது. அந்த கவர் பண்ணுற மாதிரி இருக்குது மூடி, அதனால் சூப்பராக இருக்கும். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம டம்ளரில் பெரிய மூடி சின்ன மூடி மாற்றி மாற்றி போடுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா மூடி இருந்ததுன்னா தூர போடாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்கிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா?
இது வந்து நான் பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுற டா பக்கெட் தாங்க எடுத்திருக்கேன். அந்த பக்கெட் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. இது எப்படி எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த அழுக்கான பக்கெட்டை நம்ம எப்படி, இது வந்து தண்ணி கரை தான், தண்ணி கரையை அப்படி மஞ்சள் மஞ்சளாக பிடிச்சிருச்சு. அதனால் கொஞ்ச நாளாக கழுவாமல் விட்டுட்டேன். அதனால் இதை எப்படி க்ளீன் பண்ணுறாங்களா பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு நம்ம என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அந்த ஷாம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஷாம்பு எடுத்திருக்கேன். அது கூட ஹார்பிக் சேர்த்துக்கலாம். ஹார்பிக் சேர்க்கறனால நல்லா க்ளீன் ஆகிடும். கொஞ்சமாக ஹார்பிக் ஊற்றிக்குவோம். ஹார்பிக் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை பட்டு ஹார்பிக் போடுறதுனால கையில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது. அதுக்காக ஒரு கவரோ இல்லாட்டி நீங்கள் வந்து க க்ளவுஸோ இருந்தால் மாட்டிக்கோங்க. மாட்டிக்கிட்டு நல்லா அந்த இதை வச்சு ஒரு அஞ்சு தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. லிக்யூடை எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் நீங்கள் தேய்ச்சி கழுவுனீங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே வச்சாலே போதும், சூப்பராக பள பளன்னு வந்துடும். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் கழுவிட்டு காமிக்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டாக இருந்தது, எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு பாருங்கள். கப்பையும் கழுவிட்டேன், அந்த பக்கெட்டையும் கழுவிட்டேன். சூப்பராக ஆகிடுச்சு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கெட்டில் எப்படி இருந்தாலும் நமக்கு தண்ணி கரை படிஞ்சிரும். அந்த கரை பிடிச்சதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம வந்து ரேஷன் கடை பாமாயில் தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த பாமாயில் கவரை நம்ம பாமாயிலை ஊற்றும் போது நம்ம வந்து கீழே கீழே கொட்டிடும். அதனால் எப்போவுமே நம்ம ஆயில் ஊற்றும் போது கீழே ஒரு பேப்பர் விரிச்சிக்கோங்க. பேப்பர் வச்சுட்டு நீங்கள் அந்த பாக்ஸில் ஊற்றும் போது ஒன்று ரெண்டு சொட்டு நமக்கு கீழே விழுந்தால் கூட அந்த பேப்பரில் விழுந்துடும். நமக்கு துடைக்கிற வேலை மிச்சமாகும். அதனால் அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த பாமாயிலை சூப்பராக கட் பண்ணி அது உள்ளே ஒரு கரண்டி போட்டுட்டு அந்த கரண்டி மேலே ஆயில் படுற மாதிரி ஊற்றுங்க. அப்படி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ஆயில் வந்து கீழே சிந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. சூப்பராக கீழே ஒன்றும் கீழே சிந்தாமல் சூப்பராக விழுந்துடும். பாருங்கள், நான் எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். அந்த கரண்டி மேலே அந்த ஆயிலை ஊற்றி விடுங்க. ஒரு சொட்டு கூட கீழே விழுகாது. சூப்பராக எல்லாமே உள்ளே போயிடும் பாருங்கள். அவ்வளோதாங்க, எல்லாமே ஊற்றியாச்சு. இனி வந்து அந்த பேப்பரில் ஒன்று ரெண்டு சொட்டு விழுந்திருந்தா கூட நம்ம அதை அந்த பேப்பரை வச்சே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அந்த பேப்பரை தூக்கி நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். எப்போயுமே ஆயில் ஊற்றும் போது நீங்கள் இந்த மாதிரி பேப்பர் கீழே விரிச்சிக்கிங்க. அந்த இடம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நமக்கு துடைக்கிற வேலையும் மிச்சமாகும். அவ்வளோதான், இனி மூடிடலாங்க. எல்லா ஆயிலும் வந்துருச்சு.
அந்த ஸ்பூன் நான் பெரிய கரண்டி தான் போட்டிருந்தேன். அந்த கரண்டியை நான் வெளியே எடுத்துடுறேன். இனி மூடிடலாம். அந்த பேப்பரை நம்ம நகர்த்திடலாம். அவ்வளோதான். கீழே எதுவுமே சிந்தலை, பேப்பரும் அப்படியே தான் இருக்குது. நம்ம சிந்திருந்தால் கூட தொடச்சிக்கலாம். ஆனால் எதுவுமே எனக்கு சிந்தலை. சும்மா நம்ம லைட்டாக நான் தொடச்சி விட்டுட்டேன். அவ்வளோதான். இனி அந்த பாம் ஆயில் ஊற்றின அந்த கவரை வச்சு நம்ம என்ன ரீயூஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த கவரை நம்ம கார்னரெல்லாம் கட் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த கவர்லேயே நமக்கு வந்து நிறைய ஆயில் இருக்கும். அப்படியே அந்த ஆயிலை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். அதில் வந்து நான் ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸ்லேயே எனக்கு நிறைய ஆயில் இருக்குது, அதுவே போதுங்கிற அளவுக்கு இருக்குது. இதை நம்ம இந்த கவரை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து ஜன்னல்லாம் இருக்கும். அந்த ஜன்னல்லாம் இரும்புங்கிறனால ஒவ்வொரு நேரம் துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அது அப்படி நம்ம துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த ஜன்னல் கம்பியில் வச்சு இதை நம்ம நல்லா அப்ளை பண்ணி விடலாம். இதில் ஆயில் இருக்கிறனால அந்த ஜன்னல் கம்பியும் நல்லா பளபளன்னு இருக்கும், பார்க்குறக்கும் நல்லா நீட்டாகவும் இருக்கும். அது வந்து ஏதாவது தூசி இருந்ததுன்னா ஒரு ஒரு டிஷ்ஷி வச்சே இல்லாட்டி ஒரு துணியை வச்சே தொடச்சிட்டு அப்புறமா இந்த ஆயில் கவரை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லாட்டி அந்த தூசியெல்லாம் ஒட்டிட்டு நமக்கு அதில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டிட்டு வராது. ஆயில் கவர் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தூசியை தட்டி விட்டுட்டு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணி விட்டு பாருங்களேன், ஜன்னல் கம்பி பளபளன்னு நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆயில் கவரை வச்சு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் ஜன்னலை தொடச்சி விட்டிங்கன்னா துரு கூட பிடிக்காது, நீட்டாகவும் இருக்கும். அதேமாதிரி நம்ம இதை கதவுல கூட நீங்கள் தொடச்சி விடலாம். கதவு வந்து ரொம்ப பாலிஷ் இல்லாமல் இருக்குமில்ல, அப்போ வந்து பாலிஷ் பாலிஷ் போட்ட மாதிரியும் தெரியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இது வந்து ஏபிசி ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து இந்த இந்த சம்மருக்கு இது நல்லா குடிங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப நம்ம வெயிலெலாம் சுற்றுறதுனால ரொம்ப டேன் ஆகாமல் இருக்கும். இந்த ஜூஸை வந்து ஒரு ரெண்டு நாள் ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக பீட்ரூட் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கேரட் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இதை நல்லா மிக்சியில் அடிச்சிடலாங்க. அடித்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி அப்படியே கூட குடிக்கலாம். அப்படியே குடிக்க முடிஞ்சால் குடிக்கலாம். நான் வந்து வடிகட்டி தான் குடிப்பேன், என்னால் அப்படியே குடிக்க முடியாதுங்கிறதுனால. நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் சாய்ஸ், நீங்கள் எப்படி வேணாலும் குடிக்கலாம். கண்டிப்பாக இதை வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது எடுத்துக்கோங்க. இந்த சம்மர் சீசனுக்கு வெயிலுக்கு வெயில் அலையிறதுக்கு நமக்கு வந்து டேன் ஆகாமல் நல்லா கலர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன டிப்பெல்லாம் இவ்வளோ நேரமாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. என்னோடய சேனலை முத முறையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இவ்வளோ நாள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கு மிகவும் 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 நன்றி. Bye, see you.